Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
HVinoth டைரக்ஷனில் போனி கபூர் ப்ரொடக்ஷன்ஸில் நம்ம Thala Ajith நடிச்சிருக்க திரைப்படம் ner konda paarvai. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து வரும் ஆகஸ்ட் 10 வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டையும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து தற்போது ஃபுல் ஸ்விங்கில் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த படம் பாலிவுட்ல வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான பிங்க் படத்துடைய ரீமேக் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அமிதாப் பச்சனுடைய ரோலை தான் நம்ம Thala Ajith வந்து பண்ணியிருக்காரு. அதே சமயம் டாப்ஸிடைய ரோலை வந்து Shraddha Srinath வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த படத்தில் நம்ம Thala Ajith கூட நடித்ததை பற்றி Shraddha Srinath அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த படத்தை பற்றி அவங்க நிறைய விஷயங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ner konda paarvai படம் வந்து ஆகஸ்ட் 10 வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ஒரு full and full woman orient subject அப்படின்னு இந்த படத்தில் Ajith கூட நடிக்கிறது வந்து ரொம்பவே Thrill-ஆ இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Ajith ஒரு லாயராக நடிக்கிறாரு அப்படின்னு அவரு கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ner konda paarvai படம் வந்து ஒரு ரீமேக் படமாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு நிறையவே ஸ்கோப் இருக்குது அப்படின்னு பிங்க் படத்தை வந்து அப்படியே ரீமேக் பண்ணாமல் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணி தற்போது இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ner konda paarvai படம் வந்து கண்டிப்பாக தற்போது சமூகத்தில் பெண்களுக்கு நடக்கக்கூடிய பல்வேறு சோஷியல் இஷ்யூஸை பற்றி ரொம்பவே ஸ்ட்ராங்காக பேசும் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நடிகை நயன்தாரா பற்றி ராதாரவி சொன்ன சர்ச்சை கருத்துக்கு தன்னுடைய கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது, அவர் பேசினது வந்து தப்பு அப்படின்றத வந்து அவர் இது வரைக்கும் ரியலைஸே பண்ணாமல் இருக்காரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ner konda paarvai படம் வந்து இப்போ யாராவது உமன்ஸை பற்றி ஜோக்ஸ் அதுக்கப்புறமா ஏதாவது பேச வந்தால் அதை வந்து சிந்திக்க வைக்கிற மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ner konda paarvai படம் வந்து ஆகஸ்ட் 10 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம Thala அஜித்துடைய பர்த்டே வந்து மே 1 வந்து வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக அன்னைக்கு இந்த படத்துல இருந்து ஏதாவது ஒரு பிரேக்கிங்கான அப்டேட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து தற்போது ஃபுல் ஸ்விங்கில் வந்து போய்கிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த ner konda paarvai படத்தில் நம்ம Thala அஜித்துடைய அந்த மாசான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.